வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோவில் T N P S C group two பொதுத்தமிழ் வினாவிடை ஐம்பது வினாக்கள் போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த ஐம்பது கொஸ்டின் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, கட இவ்வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தருக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கடவுள். அடுத்து போ என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி போக்கு. அடுத்து ஏற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏற்றார். அடுத்து துற என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி துறந்தார். அடுத்து நட என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நடந்து. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஞானம், நன்மை, யவனர், வழங்கு. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி குரத்தி, குறவன், குயில், கூட்டம். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சாவி, சீரகம், செம்பு, சேவல். அடுத்த கொஸ்டின், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பட்டம், மனம், யானை, வட்டம். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கக்குதல், கக்குவான், கஞ்சி, கற்கண்டு. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விரும்பி படித்தால் வெற்றி பெறுவான். அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை என்றார் வள்ளுவர். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிறப்பினால் உயர்வு தாழ்வுகள் பாராட்டக்கூடாது. அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாயை கண்ட சேயை போல.
அடுத்து அசைதல் பெயர்ச்சொல்லின் வகை அறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தொழிற்பெயர். அடுத்து அழுகை பெயர்ச்சொல்லின் வகை அறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தொழிற்பெயர். அடுத்து மரம் பெயர்ச்சொல்லின் வகை அறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொருட்பெயர். அடுத்து கண் பெயர்ச்சொல்லின் வகை அறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சினைப்பெயர். அடுத்து செம்மை பெயர்ச்சொல்லின் வகை அறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பண்பு பெயர். அடுத்து நீள் புகழ் என்பதன் இலக்கண குறிப்பு. இதில் விடை ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. அடுத்து வண்டர் என்பதன் இலக்கண குறிப்பு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கடைப்போலி. அடுத்து பெருமணல் என்பதன் இலக்கண குறிப்பு. இதில் விடை ஆப்ஷன் சி பண்புத்தொகை. அடுத்து பொழி மழை என்பதன் இலக்கண குறிப்பு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வினைத்தொகை. அடுத்து யார் யார் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அடுக்குத்தொடர். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கலம்பகத்திற்கு பதினெட்டு உறுப்புகள் உண்டு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கலம்பகத்திற்கு எத்தனை உறுப்புகள் உண்டு? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. சீத்தலை சாத்தனார் பாடிய காப்பியம் மணிமேகலையின் வரலாற்றை கூறுகிறது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார் பாடிய காப்பியம் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கன்னியாகுமரி இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ளது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கன்னியாகுமரி எங்கு அமைந்துள்ளது? அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மணிமேகலைக்கு வழங்கப்படும் வேறு பெயர் யாது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நீதி நூல்களுள் தலை சிறந்தன திருக்குறளும் நாலடியாரும் ஆகும். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீதி நூல்களுள் தலை சிறந்தன எவை? அடுத்து ஆ என்னே காலை கதிரவன் உதிக்கும் காட்சி எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உணர்ச்சி வாக்கியம்.
அடுத்து தமிழின் இனிமையை அனைவரும் அறிவரோ எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வினா வாக்கியம். அடுத்து நான் இலக்கணம் படித்தேன் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உடன்பாட்டு வாக்கியம். அடுத்து கம்பன், வள்ளுவன், இளங்கோ ஆகியோர் இயற்கையை போற்றினர் எவ்வகை வாக்கியம்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தனி வாக்கியம். அடுத்து பாரதி பொம்மை செய்தாள் எவ்வகை வாக்கியம்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தன்வினை வாக்கியம். அடுத்து செய்வினை சொற்றொடரை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அறிவியல் அறிஞர்கள் செயற்கைக்கோளை விண்ணில் ஏவினர். அடுத்த கொஸ்டின், செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி செயங்கொண்டரால் இயற்றப்பட்டது. அடுத்து செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாடம் ஆசிரியரால் நன்றாக கற்பிக்கப்பட்டது. அடுத்து பிறவினை தொடரை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாய் குழந்தைக்கு சோறு ஊட்டுவித்தாள். அடுத்து தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோதை திருக்குறளை கற்றாள். அடுத்த கொஸ்டின், அண்ணனடை கற்கப் போய் தன்னடையும் இழந்தார் போல உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இழப்பு. அடுத்து சிதறிய முத்து போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நிலை இல்லாதது. அடுத்து விழலுக்கு இறைத்த நீர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பயனற்று போதல். அடுத்து பசுமரத்தாணி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தெளிவு. அடுத்த கொஸ்டின், பகலவனை கண்ட பனி போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி துன்பம் நீக்குதல். அடுத்து பழிமலைந்தெந்திய பாக்கத்திற் சான்றோர் கழிநல் புறவே தலை அடியெதுகையினை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பழிமலை கழிநல்.
அடுத்து மனையகம் புகுந்து மணிமேகலைதான் சீர்மோனையை தருக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மனையகம் மணிமேகலைதான். அடுத்து பல்சான்றீரே பல்சான்றீரே சீர்மோனையை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பல்சான் பல்சான். அடுத்து புதர்களை நாம் அழிப்பதிலே மகிழ வேண்டும், புத்துலகை உருவாக்க முயல வேண்டும் அடி இயைபினை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வேண்டும் வேண்டும். அடுத்து கண்ணலடா என் சிற்றூர் என்போனுள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரையுள்ளம் அடி இயைபினை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உள்ளம் உள்ளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.